யாழ்ப்பாண சர்வதேச சதுரங்க போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக தரத்துடன் தொடக்கம். வவுனியாவில் கடும் மழை மற்றும் புயல் காரணமாக நூற்று பதினான்கு குளங்கள் உடைப்பு. மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு. கொழும்பில் மீண்டும் கடும் மழை. இலங்கை தொடர்பில் குற்றச்சாட்டை முன்வைத்த தமிழக பயணி பகிரங்க மன்னிப்பு கோரல். ஜனாதிபதி அனுர பிறப்பித்துள்ள உத்தரவு. தையிட்டி விகாரை களத்தில் பதற்றம், போலீசாரால் அகற்றப்பட்ட கூடாரங்கள். நாட்டு மக்களை காக்கும் பணியில் தனது உயிரை இழந்த விமானிக்கு ஜனாதிபதியின் இறுதி அஞ்சலி. நெருக்கடியில் தண்ணி முறிப்பு விவசாயிகள் நேரில் சென்று ஆராய்ந்த ரவிகரன் எம்பி. பகிரங்கமாக மன்னிப்பு கோரினார் சஜித் பிரேமதாச. யாராலும் அற்புதங்களை செய்ய முடியாது, எதிர்க்கட்சியின் நடவடிக்கை அபத்தமானது என்கிறார் பொன்சேகா. மாவிலாறு அணைக்கட்டை முழுமையாக புனரமைக்க வடகிழ் பருவமழை முடியும் வரை காத்திருக்க வேண்டும், நீர்ப்பாசன பணிப்பாளர். இலங்கை யாழ்ப்பாண மாவட்ட சதுரங்க சங்கம் தலைமையில் மூன்றாவது யாழ்ப்பாண சர்வதேச சதுரங்க போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்றைய தினம் மூன்றாம் தேதி யாழ்ப்பாணத்தில் சிறப்பாகவும் அமைதியான சூழலிலும் யாழ் மாவட்ட சதுரங்க சங்க தலைவர் எந்திரி நந்தரூபன் தலைமையில் ஆரம்பமானது. இப்போட்டி வரும் டிசம்பர் ஏழாம் தேதி வரை நடைபெறும். இன்றைய தொடக்க விழாவில் பிரதம விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி எஸ் அறிவழகன், கௌரவ விருந்தினராக இந்திய துணை தூதரக அதிகாரி திரு சங்கரன் ராஜகோபால், சிறப்பு விருந்தினராக வைத்திய கலாநிதி எஸ் சிவன் சுதன் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். யாழ்ப்பாணத்தின் பண்பாட்டு பெருமை மிக்க நிலத்தில் உலக தரத்திலான சதுரங்கத்தை வெளிப்படுத்தும் இந்த போட்டி இலங்கை சதுரங்க வரலாற்றில் புதிய மைல்கல்லாக திகழ்கின்றது. மொத்தம் ரூபாய் இருபத்தி நான்கு லட்சம் பரிசு தொகை வழங்கப்படுவது இதுவரை நாட்டில் நடைபெற்ற எந்த சர்வதேச சதுரங்க போட்டியிலும் இல்லாத மிக மிக உயர்ந்த பரிசாகும். தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் இந்திய வீரர்கள் சாம்பியன்ஷிப் பட்டத்தை கைப்பற்றியதை அடுத்து இந்த ஆண்டும் இந்தியாவின் பல முன்னணி வீரர்கள் வருகை தந்துள்ளதால் போட்டியில் அதிக ஆர்வம் நிலவுகின்றது. இந்த ஆண்டினுடைய சிறப்பு அம்சங்களாக ஜிஐசி பல்வேறு நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்தியாவில் இருந்து இருபதுக்கும் மேற்பட்ட உயர்தர ரேட்டிங் வீரர்கள் பங்கேற்கின்றனர். மலேசியா, பங்களாதேஷ், செக் குடியரசு உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் போட்டியாளர்கள் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆண்டு புதிதாக பல பிரிவுகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு பிரிவிலும் வெற்றியாளர்களுக்கு பரிசு தொகைகள், கோப்பைகள், பதக்கங்கள் வழங்கப்பட இருக்கின்றன.
யாழ்ப்பாண சர்வதேச சதுரங்க போட்டியின் முக்கிய சாதனைகளில் ஒன்று உள்ளூர் வீரர்களுக்கு ஃபைட் ரேட்டிங் பெறும் வாய்ப்பை வழங்குவதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் எழுபத்தி இரண்டு புதிய வீரர்கள் தங்கள் முதல் சர்வதேச ரேட்டிங்கை பெற்றுள்ளனர். இந்த ஆண்டும் ரேட்டிங் மேம்படுத்தப்படும் அல்லது புதிதாக பெறவும் எதிர்பார்க்கப்படுகின்றனர். வவுனியாவில் பெய்து வந்த கடும் மழை மற்றும் புயல் காரணமாக நூற்று பதினான்கு குளங்கள் உடைப்பெடுத்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. வவுனியா மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த மழை மற்றும் புயலின் தாக்கத்தின் காரணமாக தாழ்நில பிரதேசங்களில் நீர்வரத்து அதிகரித்து குளங்களின் நீர்மட்டமானது சடுதியாக உயர்வடைந்துள்ளது. இதனால் பல குளங்கள் வான் பாய்ந்துள்ளதுடன் நூற்று பதினான்கு குளங்கள் உடைப்பெடுத்துள்ளது. இதன் காரணமாக மக்களுடைய குடிமனைகளுக்குள்ளும் விவசாய நிலங்களுக்குள்ளும் குளத்து வெள்ள நீர் புகுந்தமையினால் மக்கள் பல்வேறு பாதிப்புகளையும் சந்தித்திருந்தனர். இவ்வாறு உடைப்பெடுத்த நூற்று பதினான்கு குளங்களில் முப்பத்து மூன்று குளங்களை இராணுவத்தினரின் உதவியுடன் அதன் அணைகளை கட்டுவதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஏனைய குளங்களையும் அதனைத் தொடர்ந்து கட்டுமான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்த்திருப்பதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. மறுமலர்ச்சிக்கான பாதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் வலிவடக்கின் காங்கேசன்துறை மூன்றாம் வட்டாரத்திற்குள் உட்பட்ட கிராம சேவகர் பிரிவிற்குட்பட்ட வீதிகள் புனரமைக்கப்பட்டுள்ளன. கிராமிய பாதைகளுக்கான அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டம் மறுமலர்ச்சிக்கான பாதை எனும் துணைப்பொருளில் நாடளாவிய ரீதியில் கிராம வீதிகளை அபிவிருத்தி செய்யும் செயல் திட்டமானது கடந்த ஜூன் மாதம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்ட போது காங்கேசன்துறை கல்லூரி வீதி புனரமைப்பு பணிகள் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரால் காப்பட் வீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறித்த காப்பட் வீதியின் புனரமைப்பு பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் தொடர்ந்து ஜே இருநூற்று முப்பத்து மூன்று மாம்பிராய் முதலாவது வலது பக்க வீதி, ஜே இருநூற்று முப்பத்து நான்கு கிராம சேவகர் பிரிவில் சந்தை வீதி, கீரிமலை வீதியில் இரண்டாவது ஒழுங்கை என்பன கிராம மக்கள் மற்றும் பிரதேச செயலகத்தின் கண்காணிப்பின் கீழ் புனரமைக்கப்பட்டு நிறைவடைந்துள்ளது. அத்துடன் பிரதேச சபை நிதி பங்களிப்பில் மயான வீதி புனரமைப்பு பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. மேலும் மறுமலர்ச்சிக்கான பாதை நிகழ்ச்சி திட்டத்தில் ஜே இருநூற்று முப்பத்து மூன்று மாங்கொல்லை வீதி உள்ளிட்ட ஏனைய பிரிவிற்குட்பட்ட புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பின் பல பகுதிகளில் மீண்டும் அடைமழை பெய்து வருகின்றது. சீரற்ற காலநிலையின் காரணமாக கடந்த சில தினங்களில் நாட்டில் பாரிய அனர்த்தங்கள் ஏற்பட்டிருந்தன. இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் மழையற்ற காலநிலை நிலவி வந்தது. எனினும் இன்று மாலை முதல் கொழும்பின் பல பாகங்களில் கடும் மழை பெய்து வருகின்றது. எனவே ஆபத்து நிறைந்த பகுதிகளில் இருக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
அண்மையில் இலங்கையூடாக தமிழ்நாட்டுக்கு பயணமான பயணி ஒருவர் வெளியிட்ட கருத்து சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் குறித்த நபர் இன்றைய தினம் இலங்கை மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோருவதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் பாரிய பேரிடர் ஏற்பட்டிருந்த அன்று மத்திய கிழக்கு நாட்டிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக தமிழ்நாட்டுக்கு சென்ற பயணிகள் இருவர் தங்களை முறையாக கவனிக்கவில்லை என்றும் இலங்கைக்கு மீண்டும் வரப்போவதில்லை என்றும் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தனர். நாட்டில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டிருந்த நிலையிலும் கடும் சூறாவளி காற்று வீசிய நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையம் வந்த விமானம் ஒன்று மத்தள விமான நிலையத்திற்கு மாற்றப்பட்டிருந்தது. இதன்போது விமானத்தில் வந்த பயணிகளை உரிய முறையில் விமான நிலையம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனமும் கவனிக்கவில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தனர். எனினும் மூன்று நாட்களின் பின்னர் இந்திய விமானங்கள் மூலம் அவர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து தமிழகத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதன்போது அங்கிருந்து ஊடகங்கள் முன்னிலையில் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தனர். இந்நிலையில் குறித்த இரண்டு பயணிகள் மீதும் தமிழக மக்கள் கடும் அதிருப்தி வெளியிட்டிருந்தனர். நாட்டில் பெரும் அவலம் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்தியா உட்பட நாடுகள் சென்று உதவிகளை வழங்கி வருகின்றன. இவ்வாறான நிலையில் விமான நிலையத்தில் முறையாக கவனிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு நியாயமற்றது என்றும் சுட்டிக்காட்டியிருந்தனர். இதனை அடுத்து குறித்த இரண்டு பயணிகளில் ஒருவர் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை தெரியாமல் ஆதங்கத்தை வெளியிட்டுள்ளதாக மன்னிப்பு கோரியுள்ளார். அத்துடன் புயலின் காரணமாக இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்த வீடுகளை உரிய முறையின்படி அடையாளம் காணுமாறும் இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான துல்லியமான தரவுகளை திறம்பட பெறுவதற்குமான விசேட பொறிமுறையை உருவாக்கவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பானது இன்றைய தினம் முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போது ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். திட்வா சூறாவளியினால் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் செயல்முறையை ஆராயும் நோக்கத்துடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வாழும் மக்கள் மீண்டும் இதுபோன்ற அனர்த்தத்தால் பாதிக்கப்படாமல் இருக்க நீண்ட கால தீர்வை வழங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அதற்கான துல்லியமான தரவுகளை அடையாளம் காணுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதுவரை நடத்தப்பட்ட கணக்கெடுப்புகளின்படி மண் சரிவுகளினால் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒன்பது வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று எழுபத்தி நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் வீடமைப்பு அதிகார சபையின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். வீடமைப்பு நிர்மாணிப்பு மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்கம், நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் யோட் நிலுக்ஷான், தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் அரவிந்த் ஸ்ரீநாத் ஆகியோர் உட்பட அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
Yazhpanam Thaiyiddy திசவிகாரைக்கு எதிரான போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் குறித்த போராட்ட களத்தில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது அங்கிருந்த கூடாரங்கள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திசவிகாரையை அகற்றுமாறு வலியுறுத்தியும் திசவிகாரை அமைக்கப்பட்டுள்ள காணி அதனை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு கோரியும் குறித்த போராட்டம் நடைபெற்று வரும் நிலையிலேயே குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடன் இணைந்து மாதா மாதம் முன்னெடுக்கும் தொடர் போராட்டம் நேற்றைய தினமும் இன்றும் தையிட்டி திசவிகாரைக்கு அருகில் நடத்தப்பட்டது. நேற்று மாலை நான்கு மணி தொடக்கம் மாலை ஆறு மணி வரையும், பௌர்ணமி தினமான இன்று காலை ஆறு மணி தொடக்கம் மாலை ஆறு மணி வரையும் இந்த போராட்டம் இடம்பெற்றது.
மன்னிக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். மினிமரு பொலிசியன், மினிமரு பொலிசியன், ஜாதிவாதி பொலிசியன், மினிமரு பொலிசியன், மினிமரு பொலிசியன், ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு நீதி விரோதி பந்தலே, நீதி விரோதி பந்தலே, நீதி விரோதி பந்தலே, நீதி விரோதி பந்தலட்டு,
පොලිසිය ආරක්ෂාව, පොලිසිය ආරක්ෂාව,
நீதி விரோதி பந்தலட்டு, நீதி விரோதி விரோதி பந்தலே, நீதி விரோதி பந்தலே,
මහා ඉවත් කරනු, මහා ඉවත් කරනු.
මිනිමරු පොලිසියන්, මිනිමරු පොලිසියන්, මිනිමරු අල්ලාව, මිනිමරු අල්ලාව, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම.
நீதி விரோதி லஞ்சலய.
தமிழீழ தாயக பிரதேசத்தினுடைய வடபிராந்தியம் காங்கேசந்துறை தொகுதியிலே தையிட்டி எனும் வளம் பொருந்திய ஒரு கிராமத்திலே சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய ஆதிக்கத்தின் உச்சமாக வடகிழக்கு தாயகத்தினுடைய இனப்பெரம்பலை மாற்றுகின்ற வகையிலே தமிழர்களுடைய காணிகளை அபகரித்து சட்டவிரோத விகாரை ஒன்று கட்டப்பட்டு மூன்று வருடங்களை கடந்து நிற்கிறது. எங்களுடைய போராட்டம் முப்பது மாதங்களை கடந்து இந்த மண்ணிலே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அவ்வப்போது ஆட்சிக்கு வருகிற அரசுகள் தங்களுடைய சிங்கள பௌத்த சித்தாந்தத்துக்கு அமைவாக வடகிழக்கு தமிழர் தாயக பரப்பினை இனப்பெரம்பலை மாற்றியமைக்கும் வகையிலும் அதனுடைய கட்டமைப்புகளை சிங்கள பௌத்த ஆதிக்க மரபுக்கு அமைய அதனுடைய சின்னங்களை நிறுவுவதுமாக தொடர் ஆக்கிரமிப்பு எழுபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக இடம்பெற்று வருகிறது. தமிழர் தாயக பகுதியிலே ஒரு இனப்படுகொலை, மக்களை அழிப்பதாக ஒரு இனப்படுகொலை நடந்தேறி எழுபத்தேழு வருடங்களாக இன அழிப்பு நடவடிக்கையாக இந்த கட்டமைப்பு சார் இனப்படுகொலை ஒன்று இடம்பெற்று வருகிறது என்கின்ற எங்களுடைய குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கின்ற வகையிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய தேவநம்பிய திசவினுடைய காலப்பகுதியாக சொல்லப்படுகிற ஒரு போலியாக புனையப்பட்ட மகாவம்ச வரலாற்றை கொண்ட புனையப்பட்ட அந்த வரலாற்றை கொண்டவர்கள் இங்கே நிறுவியிருக்கிறார்கள். இது தொல்பொருள் சின்னங்கள் எதிலேயுமே இடம்பெற்ற ஒன்று அல்ல. இவர்கள் வேண்டுமென்றே சிங்கள பௌத்த பேரினவாதிகள் இந்த காணிகளை, அப்பாவி மக்களுடைய காணிகளை அபகரித்து இதனை கட்டியிருக்கிறார்கள். இன்றைய தினம் நாங்கள் கடந்த காலங்களைப் போல இந்த வீதியோரமாக எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக இந்த மண்ணின் மைந்தர்களாக இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் இந்த தேசத்துக்கும் வரி செலுத்துபவர்களாக இந்த கொட்டகை அமைத்து நாங்கள் பிட்டியாவினுடைய மீட்டியாகுடையில் இருந்து மாற்றலாகி வந்திருக்கிற போலீஸ் பொறுப்பு அதிகாரி ஒருவர் கடந்த போலீஸ் அதிகாரியை விட தான் மிக கொடூரமானவன் என்பதனை இந்த மண்ணிலே மக்களுக்கு நிரூபித்து சென்றிருக்கிறார். குறிப்பாக பலாலி மக்களை பாது மிக மோசமாக ஒரு பயங்கரவாதி போல மக்கள் மீது வன்முறையை பிரயோகித்து அந்த கட்டமைப்புகளை எல்லாம் பிடுங்கி சென்றிருக்கிறார். இந்த உதயகுமார வார்த்தைகளை பாவித்திருக்கிறார் தமிழ் மக்கள் மீது. தமிழ் மக்களை மிக மனம் புண்படுத்துகிற வகையிலே அவர்களுடைய அந்த இனத்தை மாசுபடுத்தும் வகையிலே அவர் அந்த காவியுடையை தரித்துக் கொண்டு போலீசார் சீருடையிலிருந்து அவர் அந்த காட்டு மிராண்டித்தனத்தை காட்டியிருக்கிறார். இங்கே பெண்கள் பலர் வந்திருந்தார்கள்.
பெண்களை கையாள்வதற்கு ஒரு பெண் போலீசா உத்தியோகத்தர் அங்கே இல்லாத சந்தர்ப்பத்திலே இந்த போலீஸ் நிலையங்கள், அதாவது யாழ் மாவட்டத்திலே இந்த வலிகாமம் பகுதியில் இருக்கிற பத்துக்கும் மேற்பட்ட அச்சுவேலி, நெல்லியடி, மருதங்கேணி, தெல்லிப்பளை, இளவாலை, காங்கேசொந்துறை, இவ்வாறு வல்வெட்டித்துறை, இவ்வாறு பல இடங்களிலும் இருந்து போலீசாரை இன்றைக்கு இங்கே கொண்டு குவிச்சு வச்சு இந்த அராஜக நடவடிக்கையை செய்து எங்களை மிக மோசமாக தாக்கிவிட்டு இந்த ஓஐசி நாங்கள் அறிகிறோம் இப்பொழுது சட்டத்திலே பி அறிக்கையை போட்டு போலியாக இந்த மக்களை மிரட்டுவதற்காக ஆஸ்பத்திரிக்கு சென்றிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கிறது. எந்த அடிப்படையில் அவர் போனார் என்று தெரியாது. வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த இந்த மிக கொடூரமாக இந்த ஓஐசி என்கின்ற உதயகுமார பல்லை நெருமிக்கொண்டு சட்டத்தை கையில் எடுத்து இந்த காட்டுமிராண்டி தனத்தை இங்கே நடத்தியிருக்கிறார்கள். இங்கே மக்கள் எவருமே ஆயுதங்களை கொண்டு வந்திருக்கவில்லை, கைக்குண்டுகளை கொண்டு வந்திருக்கவில்லை. மிகவும் அமைதியாக ஜனநாயக வழியிலே நாங்கள் போராடி கொண்டிருக்கிற இந்த போராட்டத்தை வன்முறை கொண்டு அரைக்க முற்பட்ட உதயகுமார உள்ளிட்ட இந்த போலீசாருக்கு நாங்கள் மிக தெளிவான செய்தியை சொல்லியிருக்கிறோம். நாங்கள் சமாதானத்தை விரும்புபவர்கள், நாங்கள் சிங்கள பௌத்தத்தை நேசிப்பவர்கள், சிங்கள சகோதரர்களை நேசிப்பவர்கள். இந்த விகாரையிலே சிங்கள மக்கள் வந்து போவதற்கு நாங்கள் எந்த தடையையும் வைக்கவில்லை. மாறாக அந்த மக்களுக்கு நாங்கள் இந்த மண்ணிலே நடக்கிற அநியாயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த அநியாயங்களை நாங்கள் சொல்லவிடாத வகையிலே இந்த பாதையிலே வந்த ஆக்களை இப்ப மாற்றி உள்ளாலே ஒரு பாதையை வெட்டி எடுத்து மக்கள் பாவனை இல்லாத, நான் உள்ளூராட்சிக்கு இந்த மண்ணிலே இருந்து நான் வரி கட்டி கொண்டிருக்கிறேன், அந்த பாதை ஒன்றை புதுசாக திறந்து அந்த பாதைகளால் கொண்டு போயிட்டு சொல்லுகிறார் ஓஐசி, நாங்கள் உங்களுக்கு போராடுறதுக்கு ஒரு இடம் தந்திருக்கிறோம், நீங்கள் அங்கதான் போராட வேணும், எல்லா இடம் இருந்து போராடா போராட முடியாது என்று சொல்லி என்னுடைய மண்ணிலே நான் பிறந்து வளர்ந்து என்னுடைய மண்ணை ஆக்கிரமித்து நிற்கிற இந்த சிங்கள பௌத்த மேலாதிக்கத்துக்கு எதிராக எழுபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தை மாசு கற்பிக்கின்ற வகையிலே இந்த மக்கள் வருகிறார்கள் என்று சொல்கிறார்கள். மக்களை நாங்கள் தடுக்கிறோம் என்று சொல்கிறார்கள். நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகிறோம். நாங்கள் இந்த போராட்டத்தினுடைய வரலாறை வந்து சிங்கள பௌத்த மக்களுக்கு நாங்கள் பல தடவை இந்த விடயங்களை நாங்கள் அவர்களுக்கு சொன்னதுக்கு பிறகு அவர்கள் மீண்டு வருவதில்லை. ஆனால் இவர்கள் நாங்கள் நைனாதீவு நாகதீவுக்கு போறவர்களை தடுக்கிறதில்லை, ஆரியகுளத்தில் இருக்கிற விகாரையை தடுக்கிறதில்லை, ஜம்புகோணப்பட்டணம் என்று வரலாற்றை திரிவுபடுத்தி நீங்கள் ஒரு விகாரையை கட்டி அங்கே சென்று வருகிறீர்கள், நாங்கள் அங்கே அந்த போராட்டங்களை செய்ததில்லை. உங்களுக்கு திருகோணமலையில் ஒரு அனாத்தாக ஒரு பௌத்தர் சிலையை சித்தை கொண்டே வச்சு அது சட்டவிரோதம் என்று தூக்கி எடுத்து கொண்டு வந்து வெளியில வச்சுட்டு சமாதான குலைவு மக்கள் குழந்தடுகிறார்கள் என்று சொல்லி திரும்ப அந்த சிலையை அங்கே கொண்டே வைக்கிறீர்கள் என்று சொன்னால் போலீசார் இங்கே எதற்கு? அந்த மக்கள் சட்டத்துக்கு மாறாக கிளந்தெடுக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் கை கைது செய்யப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், அந்த திருகோணமலை சம்பவத்தில் ஒரு பிக்கு கன்னத்தில் அறைகிறார் போலீசாரை. அந்த வீடியோக்கள் இன்றைக்கு வந்திருக்குது. ஆனால் சிங்கள பௌத்த மேலாதிக்கம் ஒரு யூனிஃபார்மில் இருக்கிற காக்கு உடுப்புக்கு கை வைக்க முடியும் என்று சொன்னால் இதை போதிப்பது என்ன இந்த மக்களுக்கு? ஆகவே மிக ஆழமாக நாங்கள் சொல்லுகிறோம், இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு நாங்கள் என்றைக்கும் அடிமையாக போவதில்லை. எங்களுடைய கடந்த வரலாறை நாங்கள் மீண்டும் கையில் தூக்க வேண்டும் என்று சொன்னால் அதுதான் சிங்கள பேரினவாதத்தின் முடிவு என்று சொன்னால் இந்த மக்களை நீங்கள் அதற்கு தயார்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் அதற்கான தண்டனையும் இந்த அரசை அனுபவிக்க வேண்டும். வெறுமனே இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையினால் இந்த அரசு, நாங்கள் ஒரு இடதுசாரி அரசு, நாங்கள் மக்களை அரவணைத்து செல்கிறோம் என்று சொல்லி சுனில் ஹினிதும என்கின்ற பௌத்த சாசனத்தினுடைய அமைச்சர் சொல்லுகிறார், இந்த கட்டிடம் திஸ்ஸ விகாரை தங்களுடைய அந்த மத நிறுவனத்திலே பதியப்பட்டில்லை என்கிறார். இந்த காணிகள் முறையாக சுவீகரிக்கப்பட இல்லை என்கிறார். காணிக்கான ஆவணங்கள் அவர்களிடம் இல்லை என்கிறார். நாங்கள் கேட்கிறோம், இந்த ஜின்தொட்ட நந்தாராம சுவாமின் மான்சே எப்படி இந்த இடத்திலே அவர் இருக்க முடியும்? இதற்கு ஒரு ஆவணம் இல்லை என்று சொன்னால் இதை உறுதி கொண்டிருக்கிறவர், உறுதியை கொண்டிருக்கிறவர் அங்கே அப்பா இருக்கிறார், பத்மநாதன் அவர்கள் இருக்கிறார், மகனங்களுடைய தையிட்டி பிரதேச சபையினுடைய தையிட்டி பிரதேசத்திலே எங்களுடைய வட்டார உறுப்பினர். ஆகவே நாங்கள் கேட்கிறோம், நாங்கள் உறுதிகளோடு ரோட்டில் நிற்கிற பொழுது உறுதி இல்லாத சிங்கள பௌத்த பேரினவாதம் என்கின்ற ஒற்றை முகத்தோடு அந்த இடத்துல அந்த விகாரி அவர்களுக்கு நிறுவ முடியும் என்று சொன்னால் நாங்கள் மிக அழுத்தம் திருத்தமாக ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறோம். நாங்கள் இந்த சட்டத்தை மீறி நீங்கள் உங்களோட சட்டத்தில் ஒரே சட்டத்தை ஸ்ரீலங்கா அரசாங்கம் தென்பகுதியில் சிங்கள மக்களை போஷிக்கின்ற பாதுகாக்கின்ற சட்டமாகவும் தமிழ் மக்களுக்கு எதிராக அதனை அனைத்து ஜனநாயக ஒடுக்குமுறைக்குமாக அதை பாவிக்கிற இந்த சட்டத்தை நாங்கள் ஏற்க தயாராக இல்லை. எங்களை பொறுத்தவரையிலே எங்களுக்கான சட்டங்களை ஆக்குகிற அதிகார சபையை நாங்கள் வேண்டி நிற்கிறோம். ஆகவே தான் நாங்கள் சொல்கிறோம், இந்த சுயாட்சி சம்பந்தமாகவும் இந்த போலீஸ் அதிகாரங்கள் காணி அதிகாரங்கள் மாற்றப்பட்டு கொண்டு போகிற இந்த அரசியலுக்கு நாங்கள் கடந்து இந்த அரசியலை செய்ய வேண்டும். நாங்கள் சர்வதேசத்துக்கு நாங்கள் முறையிடுகிறோம். ஏனென்று சொன்னால் இந்த போலீஸ் இன்றைக்கு நடந்த அராஜகம் பற்றி எங்களுக்கு பலாலி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் போடலாம், உங்களுக்கு தெரியும். மீடியா என்கின்ற ஒரே ஒரு ஆயுதம் தான் எங்களுக்கு இந்த ஜனநாயகத்தினுடைய ஐந்தாவது தூணாக இருக்கிற இந்த ஊடகம் ஒன்று மட்டுமே தான். இன்றைக்கு நீங்கள் அஞ்சு பேரும் தான் எங்களுடைய உயிருக்கும் பாதுகாப்பு. ஆகவே இந்த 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 ஆயுதத்தை மட்டும் கொண்டே தான் நாங்கள் இப்போ போராடுகிறோம். ஜனநாயகத்தினுடைய ஐந்தாவது தூணாக சொல்லப்படுகிற இந்த ஊடகத்தினூடாகத்தான் எங்களுடைய செய்திகளை கொண்டு வந்து செல் கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த இடத்துல நடந்த அராஜகத்தை போலீஸ் ஓஐசி உங்களுக்கு தெரியும், அவர் பாயை பல்ல நெருமுறார் என்று சொல்லுவாங்க, தத்மிட்டிக்கான இப்படி நெருமிக் கொண்டிருந்தவங்களை மிரட்டி அந்த அந்த வீடியோவை நாங்கள் பார்ப்போம். இதில் நீங்கள் எங்களுடைய இந்த சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஓஐசி என்கின்ற அந்த பொறுப்பான பதவியில் வகிக்கிற ஒருவர் இவ்வாறானவராக இருக்கும் பொழுது இந்த பலாலி மக்களுக்கான பாதுகாப்பை யார் வழங்குவது? இதுதான் நாங்கள் அருண்குமார்ட்ட கேட்கிறோம். இன்றைக்கு இதில் போராடுவதற்கு இந்த மக்கள் பயந்து ஒடுங்கி போயிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த ஆக்கி ஆக்கிரமிப்பையும் இந்த அராஜகத்தையும் பார்த்தோன்னு சொன்னால் இந்த மக்கள் போராடுவதற்கு தயங்குவார்கள். ஆகவே தான் இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக நாங்கள் கிளர்ந்தெழ வேண்டும். இந்த இடத்திலே.
சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கிய மக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருந்த உலங்கு வானூர்தி விபத்திற்குள்ளானதில் உயிரிழந்த விமானியின் உடலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். வென்னப்புவ லுணுவில பகுதியில் ஏற்பட்ட இந்த உலங்கு வானூர்தி விபத்தில் குரூப் கேப்டன் நிர்மல் சியம்பலாபிட்டியோ தனது உயிரை இழந்தார். இந்த நிலையில் அஞ்சலிக்காக உடல் வைக்கப்பட்டுள்ள ரத்மலானியில் அமைந்திருக்கும் அவருடைய வீட்டிற்கு இன்று காலை ஜனாதிபதி நேரடியாக சென்று தனது இறுதி அஞ்சலியினை செலுத்தியுள்ளார். மேலும் உயிரிழந்த விமானியின் மனைவி, பெற்றோர், உறவினர்கள் உள்ளிட்டோருக்கு ஜனாதிபதி தன்னுடைய இரங்கலை இதன்பொழுது தெரிவித்துக் கொண்டுள்ளார். இதன் பொழுது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தா உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு தண்ணிமுறிப்பு விவசாயியின் பிரச்சினைகள் தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேரில் சென்று ஆராய்ந்துள்ளார். முறையான திட்டமிடலின்றிய வீதி சீரமைப்பு காரணமாக ஏற்பட்டுள்ள போக்குவரத்து நெருக்கடியால் வயல் காவலுக்கு செல்லுதல் மற்றும் வயல் நிலங்களுக்கு விவசாய உள்ளீடுகளை எடுத்துச் செல்லுதல் உள்ளிட்ட சந்தர்ப்பங்களில் தாம் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் விவசாயிகள் முறையிட்டுள்ளனர். இந்த நிலையில் விவசாயிகளின் முறையீட்டை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்று குறித்த இடத்துக்கு நேரடியாக சென்று நிலைமைகள் தொடர்பில் ஆராய்ந்துள்ளார்.
Mullaitivu தண்ணிமுறிப்பு நீர்ப்பாசன குளத்தின் கீழான சுமார் மூவாயிரம் ஏக்கருக்கும் மேற்பட்ட வயல் நிலங்களுக்கு செல்லும் பாதைகளில் முறையான திட்டமிடலின்றி மேற்கொள்ளப்பட்ட வீதி சீரமைப்பு பணிகள் முழுமைப்படுத்தப்படாமல் காணப்படுகின்றது. குறிப்பாக தண்ணிமுறிப்பு விவசாய நிலங்களுக்கு செல்லும் வீதி அபிவிருத்தி திணைக்களத்துக்குரிய வீதியில் முறையான திட்டமிடலின்றிய வகையிலும் பொருத்தமற்ற காலப்பகுதியிலும் பல பாலங்களை அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறாக அவ்வீதியில் பொருத்தமற்ற காலத்தில் அமைக்கப்பட்ட பாலத்தை வெள்ள நீரிலிருந்து பாதுகாப்பதற்காக வீதி வெட்டப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மக்களால் இதன்போது முறையிடப்பட்டது. இத்தகைய சூழலில் தற்போது ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக அவ்வீதிகள் பாரிய அளவில் சேதமடைந்தும் காணப்படுகின்றன. இதனால் அவ்வீதிகளை பயன்படுத்தும் விவசாயிகள் பல்வேறு இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக வயல் காவலுக்கு செல்லும் விவசாயிகள் பலத்த போக்குவரத்து இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருவதுடன் வயலுக்கான உரம் உள்ளிட்ட விவசாய உள்ளீடுகளை எடுத்துச் செல்வதிலும் பாரிய இன்னல்களுக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் குறித்த தண்ணி முறிப்பு வயல் நிலங்களுக்கு செல்லும் வீதி போக்குவரத்தை தற்காலிகமாக சீர் செய்வதற்கு உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களிடம் இதன்போது தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கண்டி மாநகர சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உட்பட அரசியல் ஆர்வலர்கள் குழுவின் மோசமான நடத்தை மற்றும் தேவையற்ற செயல்களால் பாதிக்கப்பட்டவர்களிடம் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக அக்கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச மனப்பூர்வமாக மன்னிப்பு கோரியுள்ளார். அதன்படி சஜித் பிரேமதாச தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் இவ்விடயத்தை பதிவிட்டுள்ளார். நிவாரண மையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இடையூறு விளைவித்த கண்டி மாநகர சபை உறுப்பினர்கள் மீது ஐக்கிய மக்கள் சக்தி ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கும் என்றும் சுட்டிக்காட்டினார். கண்டி மாநகர சபை வளாகத்தில் பராமரிக்கப்படும் ஒரு பேரிடர் நிவாரண மையத்துக்கு சென்று மாநகர சபை வளாகத்தில் பராமரிக்கப்படும் பேரிடர் நிவாரண மையத்தை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் காணொலி கடந்த சில நாட்களாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. காணொலியில் கூறப்பட்டுள்ளபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இந்த நிவாரண மையம் மாநகர சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு சொந்தமான அறையில் பராமரிக்கப்படுவதாகவும் அந்த அறை எதிர்க்கட்சி விவாதங்களுக்கு தேவைப்படுவதனால் நிவாரண சேவைகளுக்கு அந்த அறையை இனி வழங்க முடியாது என்றும் வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றனர். இதற்கு பதிலளிக்கும் விதமாகவே எதிர்க்கட்சித் தலைவர் குறித்த பதிவை பதிவிட்டுள்ளார். பேரழிவை தடுக்க தவறியதற்காக அரசாங்கத்தின் மீது வழக்கு தொடர எதிர்க்கட்சியின் நடவடிக்கை அபத்தமானது என்றும் முந்தைய ஆட்சியாளர்கள் ஆட்சியில் இருந்தாலும் நிலைமை அப்படியே இருக்கும் என்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கூறியுள்ளார். கடந்த காலங்களில் வெள்ளம் ஏற்பட்டதாகவும் யார் ஆட்சியில் இருந்தாலும் இறுதி முடிவு ஒன்றுதான் என்றும் அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இந்த முறை மழையும் வெள்ளமும் அதிகமாக இருந்ததால் பேரழிவு கடுமையாக இருந்தது என்றும் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய ஆட்சியாளர்கள் ஆட்சியில் இருந்திருந்தால் நிலைமை எப்படித்தான் இருந்திருக்கும் என்றும் அவர் கூறினார். இலங்கையில் வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனித வளம் குறைவாக இருப்பதனால் யாராக இருந்தாலும் அற்புதங்களை செய்ய முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார். கிடைக்கக்கூடிய வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனித வளத்தை பயன்படுத்தி அரசாங்கம் அதிகபட்சமாக செய்ய வேண்டும். யாராவது அதிகமாக செய்ய விரும்பினால் அது இங்கே சாத்தியமில்லை. நாம் ஒரு ஏழை நாடு என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்று எண்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று நாற்பத்தி ஐந்து எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலநிலை காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் பகுதியளவில் ஐம்பதாயிரத்து நூற்று எழுபத்து மூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளது என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. சேதமடைந்துள்ள மாவிலாறு அணைக்கட்டை முழுமையாக புனரமைக்க வடகிழ் பருவ பெயர்ச்சி மழை முடியும் வரை காத்திருக்க வேண்டியிருக்கும் என்று திருகோணமலை மாவட்ட நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், மகாவலி கங்கை மூலம் வந்து சேர்ந்த வெள்ள நீர் ஏற்படுத்திய தாக்கத்தினால் மாவிலாறு அணைக்கட்டு கடந்த முப்பதாம் தேதி உடைபடுத்தது. மாவிலாறு அணைக்கட்டு பகுதிக்கு செல்லும் வீதி இப்போதும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. வெள்ளம் வடிந்த பின்பே சேதமடைந்த அணைக்கட்டு பகுதியை நேரில் சென்று ஆய்வு செய்ய முடியும். அதன் பின்னரே முழுமையான சேதத்தை மதிப்பிட முடியும். அதே நேரம் சேருநுவர வெள்ள பாதுகாப்பு அணையின் நீலப்பொல மற்றும் தெகிவத்த பகுதியில் ஏற்பட்ட சேதம், கந்தளாய் சூரியபுர வெள்ள பாதுகாப்பு அணை உடைந்ததால் ஏற்பட்ட சேதம் ஆகியவற்றையும் மதிப்பீடு செய்யப்படும் என்றும் திருகோணமலை மாவட்ட நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.